Vatsapadam skin and hair care. பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயில யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவான ஒரு களத்தை வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக அமைச்சது எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில விடுதலை சிறுத்தைகள் தான்.
தமிழ் தேசியத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல naam tamilar katchi மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருச்சு. அன்னைக்கெல்லாம் பண்ணீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பண்ணாரு, ரெண்டாயிரத்துல வந்து சி thirumavalavan பேசினாரு,
மேதகு மேதகு பிரபாகரன் அவர்கள் அவருடைய கடைசி காலத்துல நான் நம்பக்கூடிய பெரிது நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு தம்பி Thirumavalavan அவருடைய கடைசி வாக்குமூலம். Seeman க்கு எதிராக பேசக்கூடிய பல பேர் ஒருத்தர்கிட்ட கூட உண்மை இல்லை, நேர்மை இல்லை. viduthalai siruthai நடத்தின போராட்டத்தை மேற்கோள் காட்டவே இல்லை. அது seeman நடத்தின எல்லாமே ஒரு பக்கா டிராமா, பொய், ஒரு கற்பனை வாதம் அப்படின்றது இன்னைக்கு அம்பலமாயிட்டு வருது. எழும் தமிழீழ மாநாடு நாங்க நடத்துவோம், தமிழில எழும்டா எழும், போராட்டம் வந்து ஓஞ்சு போகாது. Seeman வந்து ரெண்டாயிரத்தி நாலுல Seeman ஐ நான் மேடையில ஏத்தி விடுறேன். நான் தான் வந்து Seeman ஐ வந்து முத முதல் அரசியல் களத்துல கூட்டிட்டு வந்து மேலே ஏத்தி விடுறேன். எங்க நிகழ்ச்சிக்கு பார்வையாளராக வந்திருந்தாரு, கீழே உட்கார்ந்திருந்தாரு. என்னுடைய நண்பர் தான். ரெண்டு அண்ணன்களை பிடிக்கும், ஒன்று அண்ணன் thirumavalavan, இன்னொன்று அண்ணன் பிரபாகரன் சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு டச்சிங்கா இருந்தது. கலைஞரை பிடிக்காதவர்கள் ஒன்று கூடி திமுக மீது பெரிய வன்மத்தை கட்டமைச்சாங்க. அந்த வன்மம் தான் அப்படியே வந்து வெளிநாடுகள்ல பரவி கிடக்கிற ஈழத்தமிழர்கள்ட்ட போய் சேர்ந்துச்சு. அவங்க வந்து இதை வந்து அறிவியல் பூர்வமா சிந்திக்காம, உலகளாவிய ஒரு பார்வை அவங்ககிட்ட இல்லாம, ஓஹோ கலைஞர் தான் போரா நடத்தினாரோ, திமுக தான் போரா போரா நடத்துச்சோ, அவங்களாலதான் வந்து ஈழம் அழிஞ்சதோ, அப்ப Seeman சொல்ற சேமை தான், Seeman க்கு அள்ளி கொடு. இப்படிதான் எல்லா நாடுகளும் அள்ளி கொடுத்தாங்க, இன்னமும் கொடுக்குறாங்க.
இன்னும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறியா?
முட்டாள்தனங்க இது.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பாவலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Seeman குறித்தான விஷயங்கள் தான் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் ஒரு பேசு பொருளாக இருந்துகிட்டே இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல்ல periyar பற்றி தொடங்குச்சு, இப்போ வந்து பிரபாகரன் அவர்கள் குறித்து பேசப்பட்டு பிரபாகரன் அவர்களை வந்து சந்திச்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் அவர்கள் அண்மையில் சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள், ஆமக்கரியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே என்ன நடந்தது, எக்ஸாக்டாக வந்து Seeman வந்து என்னவா அழைக்கப்பட்டார் அப்படின்லாம் வந்து சந்தோஷ் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஈழத்தமிழர்கள் குறித்து Seeman மாதிரி வேற யாரும் தமிழ்நாட்டில் பேசுவதில்லை இப்போ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஏன் வந்து ஈழத்தமிழர்களெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள், திராவிட கட்சிகள்லாம் கைவிட்டுட்டீங்களா?
viduthalai siruthaigal கட்சியோட கொள்கை என்பது தமிழ் தேசிய அரசியல், சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்புக்கான ஒரு அரசியல் அப்படின்னா தமிழ் தேசிய அரசியல் தான். இந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் போது தமிழீழத்திற்கான அந்த குரல் தேவைப்படுகிறது. எங்கள் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கான அந்த களத்தில் வந்து எங்களை அணியப்படுத்திட்டே வந்தார். அவர் மாணவர் பருவத்தில், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாணவர் பருவத்தில் இருக்கும்போதே அப்படின்ற ஒரு கையெழுத்து பத்திரிகை நடத்தியிருக்கார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா சொல்ல வரேன்னா, தலைவர் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் பிறந்தார். அங்கனூன்ற ஒரு கிராமத்தில். ஒரு அவர் வீடு வந்து ஒரு குடிசை வீடு, மிக மிக ஒரு ஏழ்மையான குடும்பம். இவர் கல்வி கற்று ஒரு வேலைக்கு போனால் அந்த குடும்பத்தை முன்னேற்றலாம், மூன்று வேளை பசியாறலாம் அப்படின்றத குடும்பத்தோட நிலைமை. அந்த நிலைமையிலிருந்து படிப்பதற்காக சென்னை வந்த வந்தவர் கடல் கடந்து ஒரு ஒரு நாட்டில் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரத்திற்கு தன்னை ஒப்படைச்சுக்கிட்டார் மாணவர் பருவத்திலே. மாணவராக இருக்கும்போது மாணவர்களை வந்து அணிதிரட்டி நிறைய கருத்தரங்கம் நடத்தியிருக்காரு. அன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக நடக்கக்கூடிய எல்லா கூட்டங்களுக்கும் போயிருக்காரு, மாநாடுகளுக்கு போயிருக்காரு. அப்படிதான் வந்து அண்ணன் vaiko அவர்களும் வந்து தலைவருக்கு வந்து அறிமுகமாயிருக்காரு. அண்ணன் vaiko அவர்களே வைத்து, மதிமுகனுடைய பொதுச்செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் vaiko அவர்களை வைத்து நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. பிரபாகரன் வந்து தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து உண்ணாநிலையர் போராட்டம் நடத்தும் போது ஒரு மாபெரும் போராளி, உலகமே கண்டு வியக்க வியக்கக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு போர் வீரன். அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு போராளி, ஒரு வீரர் வந்து தமிழ்நாட்டில் உண்ணாவிரதம் இருக்கலாமா? அப்போ அந்த உண்ணாவிரதத்தை கைவிட சொல்லி வலியுறுத்துவதற்காக ஆசிரியர் வீரமணியை அன்னைக்கு சந்தித்து அவரை அழைச்சி கொண்டு போயிட்டு அடையாறில் வந்து மேதகு பிரபாகரன் அவரை சந்தித்து இந்த உண்ணாவிரத போராட்ட போராட்டத்தை கைவிடுங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்த வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அந்த தலித் பந்தர் இயக்கத்திற்கு அவர் தலைமையேற்ற நாளிலிருந்து சாதி ஒழிப்பிற்கு ஒரு அரசியல் தேவை, அந்த அரசியல் தமிழ் தேசிய அரசியல், அந்த தமிழ் தேசிய அரசியலின் அடிப்படையில் நம்ம தமிழீழத்திற்கு வந்து குரல் கொடுக்கணும். நடத்தக்கூடிய போராட்டத்திற்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படியெல்லாம் வந்து பேருதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வகுப்படுத்து அன்னைக்கு தான் வந்து நாங்கள் களத்தில் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே தொய்வில்லாமல் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவான ஒரு களத்தை வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக அமைச்சது எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில விடுதலை சிறுத்தைகள் தான்.
இல்ல, நீங்க அன்றைய காலத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தேசியத்தை வந்து நாங்க வந்து விட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அண்மை காலமா அது வந்து பெருவாரியா பார்க்கப்படுறது இல்லையா? இப்ப தமிழ் தேசியத்தை பத்தி பேசக்கூடிய இடத்துல naam tamilar katchi மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருச்சே. அன்னைக்கெல்லாம் பண்ணீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பண்ணாரு, ரெண்டாயிரத்துல வந்து சி thirumavalavan பேசினாரு.
மேதகு மேதகு பிரபாகரன் அவர்கள் மேதகு பிரபாகரன் அவர்கள் அவருடைய கடைசி காலத்துல நான் நம்பக்கூடிய பெரிது நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு தம்பி தம்பி திருமாவளவன்ட்டு அவருடைய கடைசி வாக்குமூலம் அவர் சொல்லியிருக்காரு. நான் பெரிது நான் நம்ப தமிழ்நாட்டில் யாராவரையும் நம்பியிருக்கேன், நான் நான் பெருசு பெரிது நம்பக்கூடிய ஒரு தம்பி தான் என் தம்பி thirumavalavan சொல்லிட்டு இது வந்து அவர் சொன்ன வார்த்தை. இரண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று ஆண்டுகள் விடுதலை சிறுத்தை நடத்தாத போராட்டமே கிடையாது. எனக்கெல்லாம் என்ன வழி, எங்கள் மனசு மன வழி என்ன அப்படின்னா, இந்த seeman வந்து தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு அவர் வந்து ஒட்டுமொத்த குத்தகதாரர் அதை கிளைம் பண்ணும்போது, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தும் போது, மேதகு பிரபாகரன் அவர்களையும் தந்தை பெரியாரையும் ஒரே நேர்கோட்டில் வைக்கும்போது, ambedkar ஐயும் சேர்த்து இதில் யார் பெரியவர் என்று நேர்கோட்டில் வைக்கும்போது ஒரு டிபேட் உருவாகுது, ஒரு வாதம் உருவாகுது. ஆனால் மேதகு இது அதாவது சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய பல பேர் ஒருத்தர்கிட்ட கூட உண்மை இல்லை, நேர்மை இல்லை. உண்மை இருக்கலாம், ஆனா நேர்மை இல்லை. ஏன் நேர்மை இல்லைன்னு சொல்ல வரேன் அப்படின்னா, viduthalai siruthai நடத்தின போராட்டத்தை மேற்கோள் காட்டவே இல்லை. ஐயா பழ nedumaaran அவர்களை வந்து மேற்கோள் காட்டுறாங்க, மரியாதைக்குரிய அண்ணன் வந்து vaiko அவர்கள் நேர்ம மேற்கோள் காட்டுறாங்க, அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்றவரை மேற்கோள் காட்டுறாங்க. ஆனா ஒருத்தர் கூட viduthalai siruthai நடத்தின போராட்டத்தை தலைவர் எழுச்சி தமிழர் ஆற்றிய பங்களிப்பை எந்த இடத்திலையும் மேற்கோள் காட்டவே இல்லை.
இல்ல அவங்க காட்ட வேண்டாம், உங்க கூட இருக்கக்கூடியவங்களே அதை காட்ட மாட்டேங்கிறாங்களே.
யாரு?
திமுக கூட்டணி கட்சியில் இருக்கவங்களே thirumavalavan வந்து ஈழத்தமிழர் விஷயத்துல இந்த நிலைப்பாடு எடுத்தாரு அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஏங்க திமுக கூட்டணி, ஏங்க திமுக கூட்டணி திமுக கூட்டணி காட்ட வேண்டிய அதான் சொல்றேங்க, அதுதான் நான் சொல்றேன்.
திராவிட கழகம் சொல்லுதா? கொளத்தூர் மணி சொல்றாரா?
நானு இப்ப அவங்களா சொல்றேன், சீமானுக்கு எதிராக பேசக்கூடியவர்கிட்ட ஒரு நேர்மை இல்லைன்னு சொல்ல வரேன் நான்.
ஆ
நீங்க seeman வந்து பொய் சொல்றாரு, கட்டுக்கதையை அளந்து விடுறாரு, அவருக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு எந்த விதமான பங்களிப்பும் இல்லை, மேதகு பிரபாகரன் வந்து போர்க்காலங்கள்ல வந்து சீமானுக்கு வந்து இட்லிக்குள்ள வந்து ஆமக்கறி வச்சு கொடுத்தாரா அப்படின்னு நியாயமான கேள்வியில கேட்கிறாங்க. அது seeman நடத்தின எல்லாமே ஒரு பக்கா டிராமா, பொய், ஒரு கற்பனை வாதம் அப்படின்றது இன்னைக்கு அம்பலமாயிட்டு வருது. அதை கண்டிச்சு பேசக்கூடியவங்க ஏன் விடுதலை சிறுத்தைகளை வந்து விடுதலை சிறுத்தை பங்களிப்பை வந்து ஏன் நீங்க மேற்கோள் காட்ட மாட்டேன்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க பாருங்க, நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக அணியில இருந்தாலுமே திமுக அணிக்கு எதிராக ஒரு அணி உருவாக்கும் போது அந்த அணியில போய் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக நாங்க ஆதரவு குரல் கொடுத்தோம்.
இல்ல அதுதான் என்ன காரணம், என்ன காரணம் சொல்லுங்க.
இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்துல எங்க நாங்க போய் சேர்ந்தோம், எங்க தலைவர் போய் வழியே போய் சேர்ந்தார், அவங்க கூப்பிடவே இல்லை. ஆனா போராட்டம் யாருக்கானது? பல லட்சம் மக்களை காப்பாற்றணும், விடுதலை என்கின்ற அந்த பேர் இயக்கத்தை காப்பாற்றணும். அதை அழித்தொழிக்கப்பட்டால் மீண்டும் ஒரு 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 பெரிய பேர் இயக்கத்தை கட்டமைக்கிறது பெரிய ஒரு ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு இம்பாசிபிள். அப்ப இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டுதான் தலைவர் வந்து இந்த இந்த போராட்டத்தை வந்து பாதுகாக்கணும், இந்த மக்களை பாதுகாக்கணும். அப்ப நம்ம எந்த அணியில இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டணி விட்டு வெளியேற்றினாலும் பரவாயில்ல, தேர்தலில் வெற்றி தோல்வியே பரவாயில்ல, எனக்கு அது தேவையில்லை, கொள்கைக்காக கோட்பாட்டிற்காக மக்களை தமிழீழ மக்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக, விடுதலை புலிகளுடைய போராட்டத்தின் நியாயத்தை வந்து வெளிமுக வெளி உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக அலையா இருந்தாலே அந்த கூட்டணியில போய் சேர்ந்துக்கிட்டோம். திமுகக்கு எதிராக ஒரு அணி கட்ட கட்டமைக்கப்பட்டது. அந்த அணியில நாங்க போய் சேர்ந்தோம். சேர்ந்துக்கிட்டு தான் நாங்க களத்தில் நின்னோம். நாங்க திமுக அணியில இருக்கும்போதே ரெண்டு மாநாடு போட்டோம். எழும் தமிழீழ மாநாடு, தமிழீழ அங்கீகார மாநாடு. தமிழீழத்தை வந்து அமெரிக்கா அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, சீனா அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, ரஷ்யா அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, அல்லது ஏனைய வல்லரசு நாடுகள் அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, அல்லது ஐநா பேரவை தமிழீழத்தை அங்கீகரிக்கிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் viduthalai siruthaigal அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு தான் தமிழீழ அங்கீகார மாநாட்டை தலைவர் நடத்தினார். அவ்வளவு நேரம் எங்க திமுக கூட்டணியில் இருக்கும்போது நடத்தப்பட்ட மாநாடு தான் தமிழீழ அங்கீகார மாநாடு, எழும் தமிழீழ மாநாடு. நாங்க நடத்துறோம் தமிழீழ எழும்டா, எழும், போராட்டம் வந்து ஓஞ்சு போகாது.
விடுதலை வந்து சுத்தமா வந்து நூறு விழுக்காடு மடிஞ்சு போக மாட்டாங்க. அந்த போ தமிழீழம் வந்து எழும். இந்த போராட்டம் வந்து நிரந்தரமா வந்து தோற்கடிக்கப்படலாம். இன்றைக்கு அந்த மக்களுடைய கோரிக்கை தமிழீழம் வந்து கிடைக்காம இருக்கலாம், ஆனால் தமிழ் ஈழம் எழும் அப்படின்ற நம்பிக்கையோட எழும் தமிழீழ மாநாட்டை அன்னைக்கு நடத்தணும். உலக நாடுகள் அங்கீகரிக்குதோ, ஐநா பேரவை அங்கீகரிக்குதோ, அல்லது இந்தியா அங்கீகரிக்குதோ இல்லையோ, ஆனால் நாங்கள் அங்கீகரிக்கிறோம். விடுதலை எல்லா காலகட்டங்களிலும் துணையா இருக்கக்கூடிய ஆயுதமேந்தா புலிகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கணும் தான் தமிழீழ அங்கீகார மாநாட்டை நாங்கள் நடத்தணும். தமிழகத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், நீ என்ன அங்கீகரிக்கிறது? நீ என்ன நீ அங்கீகரிக்கிற இல்லையோ, நாங்கள் அங்கீகரிக்கிறோம்டா. த அங்கீகார மாநாடு, தமிழில் அங்கீகார மாநாடு நாங்கள் நடத்தி காமிச்சோம். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, கூட்டணியில இருக்கும்போது நாங்கள் அவ்வளவு திமுக கூட்டணியில் இருக்கும்போது, திமுக கூட்டு கூட்டணியில் இருக்கும்போது நடத்தும் போது அதோட தொடர்ச்சியா வந்து மறைமலை நகரில் தலைவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். போற நிறுத்த சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. ஏன் உண்ணாவிரதம் இருக்கிறாருன்னா, இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் ஊடாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில தமிழீழத்துக்கு ஆதரவான ஒரு கோபம் கொந்தளிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு போராட்டம் இங்கே வெடிச்சுச்சுன்னா, தமிழ்நாடே வந்து பெரிய ஒரு போராட்டம் வெடிச்சு ஸ்தம்பிச்சு போய் இங்கே வந்து ட்ரெயின் போகல, பஸ்ஸு போகல, எதுவுமே இல்லை, எல்லாம் வந்து தமிழ்நாடே வந்து எல்லாமே மூடி கிடக்கு, மக்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராடுறாங்க, இளைஞர்கள்லாம் வந்து போராடுறாங்க அப்படின்ற ஒரு ஒரு சூழல் உருவாச்சுன்னா ஒன்றிய அரசுக்கு பெரிய நெருக்கடி ஏற்படும். அந்த போரை வந்து நிறுத்தலாம். அப்படி நிறுத்தப்பட்டால் பல லட்சம் தமிழர்கள் வந்து காப்பாற்றப்படலாம், விடுதலை என்கின்ற அந்த பேர் இயக்கம் காப்பாற்றப்படுற பெரிய நம்பிக்கையில தான் எங்க தலைவர் அன்னைக்கு வந்து உண்ணாநிலை போற அற அறப்போராட்டம் நடத்திட்டு இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் நான் கேட்கிறேன், naam tamilar katchi எங்க இருந்துச்சு அன்னைக்கு? நீங்க தொடங்கி களத்துக்கு வந்தீங்களா?
இல்ல அப்பெல்லாம் வந்து அவர் என்ன சொல்றாரு, திராவிடத்தோட தான் இருந்தேன்.
நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க seeman வந்து ரெண்டாயிரத்தி நாலுல சீமானை நான் மேடையில் ஏத்தி விடுறேன். முத முதல்ல அவரை அழைச்சிட்டு வந்து எங்க தலைவர்கிட்ட அறிமுகப்படுத்தி ரெண்டாயிரத்தி நாலுல எழும் அதாவது வந்து இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாட்டு மலர் வெளியீட்டு விழால நான் தான் வந்து சீமானை வந்து முத முதல்ல அரசியல் களத்துல கூட்டிட்டு வந்து மேலே ஏத்தி விடுறேன். எங்க நிகழ்ச்சிக்கு பார்வையாளராக வந்திருந்தாரு, கீழே உட்காந்துருந்தாரு, என்னுடைய நண்பர் தான். நான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு பார்வையாளராக அழைப்புதல் கொடுத்து கூட்டிட்டு வந்து ஜெர்மன் காலில் உட்கார வச்சிருந்தேன் டி நகர்ல. அன்னைக்கு எங்க கெஸ்ட் வந்து இவர் வலம்புரிஜான் வரல, வலம்புரிஜான் அந்த நிகழ்ச்சிக்கு வரல. அப்போ வந்து எங்க த தலைவர்கிட்ட நானும் பேசிட்டு இருக்கோம், கெஸ்ட் வரல, புத்தகத்தை பெற்றுக்கொண்டு வாழ்த்துறை வழங்கக்கூடிய வலம்புரிஜான் வரல, என்ன செய்யலாம்னு என்கிட்ட கேட்கிறார். நான் சொல்றேன், கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அதை கடத்துவோம் அப்படின்ட்டு எங்க கட்சியில் இருக்கக்கூடிய பொன்னரசு அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறார், அவர் பாட வர்றோம். அவர் மேடையில் வந்து ரெண்டு பாட்டல் பா பாடுறாரு. அப்போ நேரம் கடக்குது. மறுபடியும் தலைவர் கேட்குறாரு, என்னப்பா ஃபோன் அடிச்சியான்னு கேட்குறேன். நான் ஃபோன் பண்ணுறேன், அந்த ஃபோன் வந்து not reachable, கிடைக்கல. யாருக்கு? வலம்புரிஜானுக்கு. அப்போ நான் தான் சொல்கிறேன், அந்த கீழே பார்வையாளராக நாலாவது ரோலில் உட்காந்துருக்காரு பாருங்க, அவர் பேர் seeman, சினிமா இயக்குனர், என்னுடைய நண்பர் தான், அழைப்பதில் கொடுத்தே வந்திருக்காரு, அவர் வேணா மேடை கூட்டு வரான்னு கேட்குறேன். சரி அழைச்சிட்டு வான்றாரு. அப்போ நான் கீழே போய் வாங்கினேன். த தலைவர் கூப்பிட்றாங்க, ஏய் என்னடா நீ வேற என்னை போய் மேடையில் பேச விட்டு வம்புல மாட்டாருன்னு சொல்கிறாரு. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவரை நான் இழுத்து கொண்டு போய் தலைவர் பக்கத்தில் நான் விட்றேன்.
அதுதான் சீமானுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேடை.
அப்ப சீமானை நீங்க தான் அறிமுகப்படுத்துறீங்க
அவர் அதுக்கு முன்னாடி தீகா மேடையில் பேசியிருக்கலாம், அது வேற. ஆனா ஒரு அரசியல் கட்சி சார்ந்து அரசியல் மேடையில வந்து முத முத பேசுனது அவர் தான்.
ஒரு அரசியல் மேடையாக.
அந்த மேடை தான் அவருக்கு. அவர் எனக்கு எப்படி அறிமுகம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணோ ரெண்டோ நினைக்கிறேன், காவிரி தண்ணீருக்காக ஒரு பெரிய போராட்டத்தை வந்து இது த தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் இருக்கிற நடிகர்கள்லாம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதி ராஜா தலைமையில் இங்கே இயக்குநர்கள் ஒரு ஒரு கூட்டம் நடத்துகிறதா இருந்துச்சு. அதாவது ஃபிலிம் சேம்பரில். நான் வெளியே போகிறேன், ஃபிலிம் சேம்பரில் போய் கலந்துக்கலான்னு போகிறேன். திடீர்னு பார்த்தா ஃபிலிம் சேம்பரில் அந்த அந்த அனுமதி மறுக்கப்பட்டு ஹோட்டல் வந்து பாம் குரல் நடத்துகிறாங்க. அப்போ நான் அந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டேன். எல்லாமே சினிமா இயக்குநர்கள் தான். பாரதி ராஜா தலைமையில் ஐயா மணிவண்ணன்லாம் இருந்தார். நான் உள்ளே போயிட்டேன். ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நினச்சிக்கிட்டாங்க, ஏதோ சினிமாக்காரன் போல அசிஸ்டன்ட் டைரக்டர். உள்ளே போய் நான் உட்காந்துட்டேன். அப்போ நிறைய கோரிக்கை வச்சாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பெரிய முன்னணி இயக்குநர்கள்லாம் அதில் பேசுனாங்க. நானும் சில கருத்துக்களை சொன்னேன். அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது குழு போட்டாங்க, ஒரு போராட்ட குழு போட்டாங்க. அந்த போராட்ட குழு போடும்போது ஏன்னாங்க வந்து தமிழேந்தி த தங்கராஜ், புகழேந்தி தங்கராஜன் ஒருத்தர் இருக்கிறார். அது தா வெள்ளையனுடைய தம்பி. அவர் என்ன சொன்னாரா, நீ வந்து சினிமாக்காரன் கிடையாது, நீ கட்சியில் இருக்கிற, உன்னை குழுவில் போட முடியாதுன்னு சொன்னார். பரவாயில்ல, எனக்கு குழுவில் போட்டாலும் பரவாயில்ல, என் கருத்து வந்து இங்கே ஏற்கப்பட்டது அப்படின்னு சந்தோஷத்தோட நான் இருந்தேன். அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தான் எனக்கு வந்து அதுக்கு முன்னாடி பாரதிராஜனை அறிமுகப்படுத்துறாங்க. தம்பி விடுதலை சிறுத்தையிலிருந்து வந்திருக்காரு, பட் இந்த குழுவில் போடணும்னு அறிமுகப்படுத்தும் போது அவரும் என்கிட்ட சொல்கிறாரு, நாங்கள்லாம் சினிமாக்காரங்க இதை பண்ணிக்கிறோம், நீங்கள் நல்ல கருத்துக்கள் பேசுனீங்க, நீங்கள் வேணால் அமைதியாக இருங்க, குழுவில் வந்து உங்களை போட முடியாது. நானும் இருந்து முடிஞ்ச பிறகு போகிறேன். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஐயா மணிவண்ணன் வந்து என்னை வந்து சொல்கிறாரு, தம்பி நீங்கள் ரொம்ப அருமையாக பேசுனீங்க பாவலன், இது தம்பி seeman அறிமுகப்படுத்துகிறார். அப்போ நான் சீமான்ட்ட அப்படின்னு கை கொடுத்து பேசும்போது என்ன படம் பண்ணி கேட்குன்னா ரெண்டு படம் சொன்னார். பாஞ்சாலங்குறிச்சி, பசும்பொன்னு ரெண்டு படம் பண்ணியிருக்கேன்னு சொன்னார். அப்போ seeman சொன்ன முதல் வார்த்தை நல்லா கேட்டுங்க. seeman என்னை சந்திச்சும் போது சந்திக்கும் போது அவர் சொன்ன முதல் வார்த்தை, எனக்கு ரெண்டு அண்ணன்களை பிடிக்கும்னார். ரெண்டு அண்ணன்களை பிடிக்கும், ஒன்று அண்ணன் thirumavalavan, இன்னொன்று அண்ணன் பிரபாகரன் சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு டச்சிங்காக இருந்தது. என்னடா அண்ணன் thirumavalavan அண்ணன் பிரபாகரன் ரெண்டு பேரையும் பிடிக்குன்னு சொல்கிறாரே அப்படின்னு நான் வழியை அப்போ அவர்கிட்ட வந்து நெருங்க ஆரம்பிச்சிட்டேன். சரி நம்மோட ஒத்து போறாருன்னு சொல்லிட்டு அப்போ நம்பர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவருடைய வீடு இங்கே சாலி கிராமத்துக்கு உள்ளே இருந்து வீட்டுக்கு அடிக்க நான் போவேன் போவேன் இன்றைக்கி அவர் அவர் இன்றைக்கி நிறையா இயக்குநர்கள்லாம் அன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாங்க, அவர் அறையில் தங்கியிருந்தாங்க. அப்படி போகும்போது பழகும்போது தான் இந்த ரெண்டாயிரத்தி நாலில் நாங்கள் வந்து நடத்தின இந்த இந்துத்துவ பண்பாட்டு திணிப்பு எதிர்ப்பு மாநாடு, அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த ஆடு கோழிலாம் பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த தடை சட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்து ஒரு மாநாடு போட்டோம் சேலம் போஸ் மைதானத்தில். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த நூலை வெளியிடுறோம். அந்த நூலில் தான் இவர் வலம்புரி ஜான் வரல, அதுக்கு பதிலாக இவரை நான் மேடையில் ஏற்றுறேன். அதுக்கப்புறம் எங்கள் நிகழ்ச்சியில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மாநாடுகளில் வந்து தொடர்ச்சியாக பங்கெடுத்தார். இப்போ நான் என்ன சொல்ல, ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உச்சக்கட்ட போர் ஈழத்தில் பல லட்சம் மக்கள் கொத்தணி குன்றுகளால் கொன்றளிக்கப்படுறாங்க. அப்ப நீ seeman எங்க போயிருந்த?
அப்ப நீ Seeman எங்க போயிருந்த?
அப்ப உங்க கூட தானே இருந்தார் அவரு.
எங்க கூட இருந்தாரு, ஆனா வெளியே வெளியே போயிட்டாரு. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த காவேரி தண்ணீருக்காக ஒரு கூட்டம் போட்டாங்க, அது போய் பேசினாரு, ராமேஸ்வரத்துல பேசினாரு, மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு திமுக அரசுக்கு எதிராக பேசும்போது வழக்கில் போனார், அதோட போயிட்டார் அவர். போன பிறகு எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த எந்த தொடர்பும் இல்லை. தனியாக அதுக்கு பிறகு வெளியில் வந்த வந்த பிறகு தனித்தனி இயக்கம் ஆரம்பிச்சாரு. அவர் தனியாக ஒரு ட்ராக் எடுத்துட்டாரு. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, இந்த இனத்துக்கே துரோகம் செஞ்சது திமுக தான், அதனால வந்து இனிமேல் வந்து பொறுத்து இருக்க முடியாது, நம்ம கட்சி ஆரம்பிப்போம், இயக்கத்தை ஆரம்பிப்போம்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாரு.
நீங்க ஆரம்பிச்சு என்ன பண்ணீங்க? வசூலை தவிர என்ன பண்ணீங்க? விடுதலை தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு உங்களோட பங்களிப்பு என்ன? viduthalai siruthai பங்களிப்பை வெளியே சொல்ல முடியாது, அவ்வளோ பங்களிப்பு கொடுத்துருக்கோம். எங்க தொடர்ந்து போராட்டங்க, தொடர்ந்து போராட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்க தலைவர் வந்து உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தும் போது நீங்க எல்லாம் அன்னைக்கு நாம் தமிழர்னு ஃபார்ம் ஆகிட்டீங்கல்ல ஃபார்ம் ஆகிட்டீங்கல்ல அப்போ இந்த போராட்டத்துக்கு நீங்க ஆதரவு கொடுத்துருக்கணும் இல்லையா? உங்க தம்பிங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்க? ஏன் நீங்க களத்துக்கு வரல? அன்னைக்கு viduthalai siruthaigal மட்டும்தான் சாலை மறியல் நடத்தி போராட்டம் நடத்தி தமிழ்நாடு முழுவதும் வழக்குகளை சந்திச்சு சிறை சிறைக்கு போனோம். திமுக அரசு அன்னைக்கு இருந்தது. அன்னைக்கு கலைஞர்னா என்ன வருத்தப்பட்டாரு? என்ன ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுக்குறாங்க, திமுக ஆட்சி வந்து நெருக்கடி கொடுக்குறீங்களா, ஆட்சி கவுரு க கவுலட்டுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு எண்ணத்துக்கு போயிட்டாங்க. அவங்க செகண்ட் தாட்டுக்கு போயிட்டாங்க. ஆற்காடு வீராசாமி வந்து அன்னைக்கு மேடையில் வந்து சொல்லிட்டு போறாரு, நீங்க உண்ணாவிரத்தை முடிங்க. நாங்க என்ன எதிர்பார்ப்புல எங்க தலைவர் உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னா, இந்த உண்ணாநிலை அற போராட்டத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து வெகுண்டெழுவாங்கன்னு நினைச்சாரு. ஆனா எவனுமே வெகுண்டு எழுல, எல்லாம் சினிமா ரசிகரான் தான், எல்லாம் சாதியவாதியா எல்லாம் சாதியவாதியா இருந்தான்.
எல்லாம் Seeman பக்கம் போயிட்டாங்களா?
டாஸ்மாக் கடையில கடந்தான், சினிமா தேட்டரில் கடந்தான். அன்னைக்கு நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி பெரிது நம்பினோம், பாமகவை பெரிது நம்பினோம். எங்க தலைவர் வந்து ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஐயா வாங்க, நம்ம சேர்ந்து களத்தில் நிற்போம், ரெண்டு பேர் களத்துக்கு வந்தா போதும், தமிழ்நாடு நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும், போராட்டத்தை நடத்துவோம், எப்படியாவது நெருக்கடி கொடுத்து போரை நிறுத்துவோம் சொன்னார். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் என்ன சொன்னார்னா, தம்பி இது பொங்கல் காலம், தைப்பொங்கல் வருகிறது, மக்கள்லாம் பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க, நம்ம போராட்டம் நடத்த வேணானாரு. ஐயா பொங்கல் முடியிருக்குள்ள அங்க மக்களை கொன்றுவாங்க, மக்கள் செத்து மடிஞ்சிருவாங்க, போற முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க, விடுதலை இவர் சொ நாங்க சொன்ன எங்க தலைவர் சொன்னார். ஈழத்துல இருந்து போன் வருதுங்க எங்க தலைவருக்கு, கண்ணெலாம் க கண்ணெலாம் வந்து கண் கலங்குறாரு. கடைசி கட்ட போர், அங்க வந்து அந்த நந்தி கடல் ஓரமா சுத்தி வளைக்கப்பட்டாங்க. அப்ப தலைவர் கண் கலங்குறாரு. நான் பக்கத்துல நான் இருக்கிறேன். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கலைஞரை சந்திக்கணும் முடிவு பண்றாரு. முடிவு பண்ணும்போது இவராக போய் சந்திச்சா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஆசிரியர் வீரமணியை போய் சந்திச்சு அவரை அழைச்சிக்கிட்டு கலைஞரை சந்திக்கணும்னு பிளான் பண்றாரு. நானும் நாளை கூட போ கூட போறேன். அப்போ போய் ஆசிரியர் வீரமணியை போய் சந்திக்கிறோம். ஆசிரியர் வீரம் வீரமணி ஐயா அழைச்சிக்கிட்டு நேராக கலைஞரை போய் சந்திக்கிறோம். கலைஞரை சந்திக்கும் போது கோபாலபுரத்தில் வீட்டில் சந்திக்கும் போது கலைஞர் கண்ணாடி கழட்டி கல் கலைஞர் அன்றைக்கி நான் கலைஞரை கண்ணாடி இல்லாமல் நான் பார்க்குறேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. கண்ணை கண்ணாடி கலங்க கண் கலங்குது அவருக்கு. என்ன செய்ய முடியும்னு கேட்குறாரு. நான் என்ன செய்ய முடியும்னு கேட்குறாரு. உங்க நண்பர் தானே ராமதாஸ், அவர் கூட்டணியில தானே இருக்கிறாரு, மத்திய அமைச்சரா இருக்கிறார்ல, வாபஸ் வாங்குவாரான்னு கேட்கிறாரு. நீங்க இன்னைக்கு கலைஞர் மேல அவதூறு பரப்புறீங்கல்ல, திமுக மேல அவதூறு பரப்புறீங்கல்ல, Seeman அவதூறு பரப்புனார்ல, Kalanigar தான் காரணம், திமுக தான் காரணம் சொல்றீங்கல்ல, ஏன் அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி காங்கிரஸோட கூட்டணி வச்சு சுகாதாரத்துறை அமைச்சராக வந்து அன்புமணி ராமதாஸ் ஏன் அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளியில வரல? அப்ப திமுக மட்டும் தான் அது பொறுப்பா? திமுக பொறுப்புனா பாட்டாளி மக்கள் கட்சி தானே பொறுப்பு. அதையே இங்க பேசுறதுக்கு யாருக்கும் துப்பு இல்ல.
இல்ல, இப்போ நீங்க இந்த போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இறுதி கட்டம் குறித்து நீங்க சொன்னீங்க. இது மாதிரி thirumavalavan அவர்களுக்கு அந்த தகவல் வருது, நாங்க போய் கலைஞரை சந்திக்கிறோம், கலைஞர் அவர்கள் வந்து கண் சிந்துற மாதிரி ஒரு சூழல் இருந்தது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, என்ன சொன்னார் அவரு?
அதாங்க அவர் கலைஞர் ரொம்ப வேதனைப்படுறாரு. ஒரு மாநில அரசால என்ன செய்ய முடியும்? கடிதம் பல முறை கடிதம் கொடுத்தாரு. ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு, எதுவுமே செய்யல. ஒன்றிய அரசு தாங்க அதிகாரம் உள்ள ஒரு அரசுங்க. ஒரு மாநில அரசு போரை எப்படிங்க நிறுத்த முடியும்? முட்டாள்தனமா பேசுறாங்க அவன். ஒரு மாநில அரசு என்ன ராணுவம் நடத்திட்டு இருக்கு? வெளியுறவு கொள்கை தீர்மானிக்கிறது மாநில அரசு கையிலேயா இருக்கு? எந்த மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நிர்வாக அதிகாரம் மட்டும்தான். வெளியுறவு கொள்கை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. ராணுவம் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? ஏன்னா இங்க வெளிநாட்டு தூதுவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து சிஎம் அனுப்புறாங்க. ஒன்றிய அரசு தானே வெளிநாட்டுக்கு தூதுவர் அனுப்புது. தூதரகத்தை யாருங்க வந்து நிர்வகிக்கிறா? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கா, மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கா? கலைஞரை பிடிக்காதவர்கள் ஒன்று கூடி திமுக மீது பெரிய வன்மத்தை கட்டமைச்சாங்க. அந்த அந்த வன்மம் தான் அப்படியே வந்து வெளிநாடுகள்ல பரவி கிடக்கிற ஈழத்தமிழர்கள்ட்ட போய் சேர்ந்துச்சு. அந்த ஈழத்தமிழர்கள் அவங்க வந்து இதை வந்து அறிவியல் பூர்வமா சிந்திக்காம, உலகளாவிய ஒரு பார்வை அவங்ககிட்ட இல்லாம, இந்த போராட்டத்தின் யதார்த்தத்தை வந்து சிந்திக்காம, ஓஹோ கலைஞர் தான் போரா நடத்தினாரோ, திமுக தான் போரா போரா நடத்துச்சோ, அவங்களாலதான் வந்து ஈழம் அழிஞ்சதோ, அவங்களால பாசமக்கப்பட்டார்களோ, அப்ப seeman சொல்ற சேமு தான், சீமானுக்கு அள்ளி கொடு. இப்படிதான் எல்லா நாடுகளும் அள்ளி கொடுத்தாங்க, இன்னமும் கொடுக்குறாங்க.
இன்னும் கொடுக்குறாங்களாமே நிறையா. ம்,
முட்டாள்தனங்க அது. சீமானுக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு என்னங்க தொடர்பு இருக்கு? ஒண்ணு ஒரு மண்ணாங்கட்டி கிடையாதுங்க. விடுதலை சிறுத்தைகள்ல படிக்காத பாமரன் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய கூலி தொழிலாளர் கூட அன்னைக்கு தன்னுடைய வீட்டு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு திருமண பத்திரிக்கையா பிரபாகரன் படம் இருக்கும், காதினி விழா பத்திரிக்கையா பிரபாகரன் படம் இருக்கும். எல்லா நிகழ்ச்சிகள்லையும் பிரபாகரன் படம் போட்டிருந்தான். வீடுகளில் பிரபாகரன் படத்தை போட்டான். ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு அரங்கத்துக்குள்ள ஒரு கல்யாண திருமண மண்டபத்தில் நடத்தும் கூட்டத்தை நாங்க தான் வெகு மக்கள் இயக்கமா மாத்துறோம். எங்க தலைவர் தான் வெகு மக்கள் வெகு மக்கள் கொண்டு போய் சேர்க்கிறாருங்க. பிரபாகரனா யாரு, தமிழீழம்னா என்ன, நம்ம தொப்புக்கொடி தொப்புள் கொடி உறவுகள், தமிழீழ விடுதலை போராட்டத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் பல லட்சம் மக்கள் செத்து மடிஞ்சிட்டு இருக்கான்ற அந்த தகவலை கிராமம் ஃபுல்லா எல்லா தரப்பு மக்களுக்கு சென்றடையக்கூடிய பணியை எங்க தலைவரா செஞ்சாரு.
ஓகே.
அது வரைக்கும் தமிழீழத்துக்காக அது மதிமுக ஒரு கட்சி, அவங்க இப்ப அவங்க வந்து அவங்க போராட்டம் வெகு மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. அதை தவிர விசிகா மதிமுக தவிர எல்லாமே இயக்கங்கள் தான். அவங்க நடத்துனது ஒரு ஒரு அரங்கத்துக்குள்ளதான் இருக்கும். அது பெருசா போய் பாமர மக்கள்கிட்ட சேராது, படிச்சவங்ககிட்ட மட்டும் தான் இருக்கும். ஆனா படிக்காத பாமர மக்கள்கிட்டையும் தமிழீழத்தை பற்றி மேதகு பிரபாகரனை பற்றி கொண்டு சேர்த்த பெருமை எங்க தலைவர் எழுச்சி தமிழருக்கு தான் இருக்கு.
அதான் உங்க தலைவருக்கு இருந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், அதுக்கப்புறம் வந்து Seeman தான் அதை முன்னெடுக்கிறாரு. இப்ப கடைசியா அந்த சூசைனுடைய ஆடியோவை எல்லாருமே நம்ம கேட்டிருக்கோம். அதுல வந்து சீமானையும் சேர்த்து தான் சொல்றாங்க. அப்போ Seeman வந்து அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துட்டு போகணும்னு நினைச்சு கட்சி ஆரம்பிச்சு இப்ப தொடர்ந்து வந்து பயணிச்சுட்டு இருக்காரு.
என்னங்க நான் என்னங்க அடுத்த கட்டத்துக்கு எங்க எடுத்துட்டு போனார், என்ன பண்ணிட்டாங்க? நாங்க வந்து நான்காம் கட்ட யுத்தம் தொடரும் சொன்னப்ப பல பேர் ஈழத்தமிழர்கள் விடுதலை பயந்த பயந்து ஏங்க நீங்க மறுபடியும் அதை கலப்பாதீங்க விடுங்க. எங்க தலைவர் வந்து யுத்தம் முடிஞ்ச பிறகு சொன்னாரு, மறுபடியும் இந்த போர் தொடங்கும்னாரு, தமிழீழத்துக்கான போர் தொடங்கும்னாரு. விடுதலை வந்து முற்றிலும் அழித்தொழிக்கப்படவில்லை, அவங்க மறுபடியும் இந்த யுத்தத்தை தொடங்குவாங்கன்னு சொன்னாரு. ஆனா ஈழத்தமிழர்கள் பல பேர் ஐயா மறுபடியும் அதை பேசாதீங்க, எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி பேசின ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் ஆனா திமுகவை குறை சொன்ன உடனேயே சீமானுக்கு முட்டு கொடுக்குறாங்க. ஒரு நேர்மை வேணாமா? காண ஏங்க ஒரு எது எதையுமே வந்து ஒரு உலகளாவிய பார்வையில் பார்க்கணும். அங்கே வந்து யுத்தத்தை நடத்தினது பல பல ப இந்தியா உட்பட பாகிஸ்தான் உட்பட அமெரிக்கா உட்பட ஏகப்பட்ட நா நாடுகள் இருந்தது. எங்கள் தலைவர் இன்னொரு காரணம் சொன்னார், அதை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. தமிழீழ விடுதலை போராட்டம் தோற்கடிக்கப்பட்டதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் சாதியும் ஒரு காரணம்னு சொன்னார். இதை மறுக்க முடியாது. சாதியும் ஒரு காரணங்க. ஈழத்தமிழர்கள் மாதிரி சாதி வெறி பிடிச்சவன் எவனுமே கிடையாது. வந்து தொடங்கப்பட்ட காலத்துல பயங்கரமா சாதி இருந்தது. அப்புறம் மேதகு பிரபாகரனுடைய எச்சரிக்கைக்கு பிறகு சாதிகள் இல்லாம ஒரு தோழமை. களத்துல ஆயுதம் தாங்கி துப்பாக்கி வந்து ஒரு எதிரிக்கு எதிராக போராடும் போது சாதி பார்த்தா அது நாசமா போயிடும். அப்ப ஒரு கட்டத்துல வந்து சாதிக்கு அப்பாற்பட்டு தான் அந்த விடுதலை வந்து பெருசா வந்து ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல போர் நடத்தும் போது தான் அது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா சொல்லப்போனால் விடுதலை வந்து வெற்றி வெற்றியாளர்கள் தான். சாதியை கடந்து அவங்க ஒன்னா தமிழர்ன்ற அந்த ஒரு பார்வையில் நிற்கும் போது தான். ஆனா ஈழத் தமிழர்கள் வந்துட்டு சாதிய பார்வை வந்தது, சாதிய பார்வை பிரபாகரனுக்கு அந்த நெருக்கடி இருந்தது. வெளிப்படையா சொல்ல போனா பிரபாகரனுக்கு மீதே சாதிய பார்வை ஈழ ஈழத்தமிழர்கிட்ட இருந்தது. அதனால அதுவும் ஒரு காரணமா நம்ம அதை வந்து எடுத்துக்கிறணும். அதை வந்து அதை கடந்துட்டு போக முடியாது.
ஓகே, நான் என்ன கேட்கிறேன், இப்போ இன்றைய நிலையில வந்து Seeman குறித்தான விஷயங்கள் வந்து அதிகமாக பேசப்பட்டு இருக்கு. தமிழ் தேசியத்தையா இருக்கட்டும், அதே மாதிரி பிரபாகரன் ஆகட்டும், இவர் ரெண்டு பேரையும் தொடர்ந்து எல்லாமே வந்து அவர் அவர் தான் எடுத்து பேசுறார் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும்போது இந்த டைம்ல அவரை பத்தி பேசி என்ன ஆக போகுது?
அதாங்க அந்த சந்தோஷ் இந்த சந்தோஷ்னு ஒரு இப்போ பேசினால சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் தானே அவர் பேசினார்ல, அவர் பேசுகிற நான் கேட்டேன் நான். அவர் சொல்றாரு, அதாவது வந்து சீமானை வந்து விடுதலை வந்து நல்ல பேச்சாற்றல் இருக்கிறவர், அவரை பயன்படுத்தி தமிழீழ விடுதலை போராட்டத்தை தமிழ்நாட்டில் கொண்டு போய் சேர்க்கலான்ற பிளான் பண்ணாங்கன்றது மாதிரி அப்படிலாம் ஒரு ஐடியா இருந்ததா வந்து அது சொல்றாரு. அவர் தான் பிரபாகரனை வந்து நிறைய படங்களில் போட்டுட்டு ஃபோக்கஸ் பண்ணான்னு சொல்றாரு. இது எவ்வளோ பெரிய அபத்தம்.
இல்ல யார் சொல்ற சொல்றீங்க?
ஏ சந்தோஷ் சொன்னார்ல, பிரபாகரன் படத்தை வந்து அவர் நிறையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு அப்படி சொல்றாருல, சந்தோஷ் சொல்லியிருக்கார்ல.
சந்தோஷ் சொல்ற சொல்றீங்க? ம்.
இது எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்குது. நாங்கள் கொண்டு போய் சேர்க்கலையா? நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பிரபாகரன் படத்தை வச்சோம். அன்னைக்கு காவல்துறை வந்து வச்சோம், நாங்கள் வச்சுட்டு இருக்கோம், வச்சுட்டு தான் இருக்கோம்.
இன்னும் அவர் வைக்கிறாரு, நீங்க வைக்கல, இப்ப வைக்கலையே. ம்.
காவல்துறை போய் அந்த பிரபாகரன் படத்தை பூரா பிடிங்கி எடுத்தாங்க எரிஞ்சாங்க. பிரபாகரன் பிரபாகரன் படம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பிடிங்கி எடுத்தாங்க. நாங்கள் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் நிகழ்ச்சியில் எங்கே பிரபாகரன் படம் இல்லைன்றீங்க? எங்கள் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் எங்கள் தம்பி கட்சி யாரு யாரு பிரபாகரன் தம்பிங்க அவரு, எழுச்சி தமிழ் பிரபாகரன் தம்பி.
பிரபாகரன் பிள்ளை நாங்கன்னு சொல்லி பேசுறாரு. அது மாதிரி thirumavalavan பேசுறாரா? thirumavalavan பேசுறாரா அப்படி?
இது பிரபாகரன் வாயால சொன்ன வார்த்தைங்க. இது வாயால சொன்ன வார்த்தை. தமிழீழத்துல கட்டி பிடிச்சி ரெண்டு முறை ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலுல காடுகள்ல போயிட்டு இருபது நாள் பிரபாகரனோட தங்கி விடுதலை தங்கியிருந்து வந்தாருங்க அவரு. இதுதான் உண்மை. இதை பேசுறதுக்கு யாருக்கும் துப்பு இல்ல. சீமானுக்கு எதிராக பேசக்கூடியவங்க யாரும் அந்த உண்மையை பேசுறாங்களா? பேசுறாங்களா? பிரபாகரன் பெரிதும் மதிக்கப்பட்ட ஒரு நபர் யாருன்னா தலைவர் எழுச்சி தமிழர் தான். ஆனால் vaiko vaiko அடுத்து எழுச்சி தமிழர் தான். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் தான் அந்த களத்துல வந்து உண்மையா நின்னாங்க. இன்றைக்கு வரைக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்தை ரொம்ப நேர்மையான நேர்மையான முறையில் அணுகக்கூடியது எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர்.
ம்.
எவ்வளவு எங்களுக்கு சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் போராட வேண்டிய தேவை இருக்குது, தமிழீழத்துக்காகவும் போராட வேண்டிய தேவை இருக்குது, அதற்கான அரசியலை அடைகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. இந்த ஈழத்தமிழர்கள்ட்ட வந்து எந்த புரிதலுமே கிடையாதுங்க. தமிழீழமே இன்னைக்கு வந்து சிங்களருடைய கட்டுப்பாட்டுல போயிருச்சு, சிங்கள ராணுவத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. உன்னுடைய விளைநிலம் போயிருச்சு, வீடு போச்சு, உன் சொத்து போயிருச்சு. நீ தப்பிச்சு போய் உலக நாடுகளில் போய் தஞ்சம் அடைஞ்சு நல்லா கோடீஸ்வரன் ஆகி போயிட்ட. நீ இங்கே போய் சினிமாவுக்கு வந்து கட் அவுட் வச்சுட்டு இருக்க. ஜெயிலர் படத்துக்கு பாலாபிஷேகம் பூத்திட்டு இருக்காங்க ரஜினிகாந்த் கட் அவுட்டுக்கு. உன் பிள்ளைங்களா நீ தமிழ் படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்காங்களா? நீ தமிழ் கற்றுக் கொடுக்குற உன் பிள்ளைகளுக்கு? இவங்க அதாவது எல்லா நாடுகள்லையும் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் இருக்காங்க, ஈழத்திலிருந்து போன தமிழர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமான உறவே ஒன்றா ஒன்றா இல்லை. ரெண்டு பேருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாதுங்க. ஈழத்தமிழர்கள் தனியாக இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலிருந்து போன தமிழர்கள் தனியாக இருக்கிறாங்க. ஏன் ஒரு பெரிய ஒரு நாடு, தனி நாடு நீ வந்து இலங்கை அரசாங்கத்திலிருந்து நீ பிரித்து எடுக்கணும். உனக்கான நிலத்தை நீ உருவாக்கி தனி நாடாக அறிவிக்கணும். அப்ப எல்லா சோர்ஸையும் நீ பயன்படுத்தணும். தமிழ்நாட்டு தமிழர்களை முழுசா நீ பயன்படுத்தலை, பயன்படுத்தி இருக்கணும். நீ இங்கே வந்து பயன்படுத்த தடையா இருந்தா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்களை ஏன் நீ பயன்படுத்தல? அரசியல் நடவடிக்கைகள் எங்க இறங்குனீங்க இறங்குனீங்க நீங்க? ஆண்டன் பாலசிங்கத்துக்கு பிறகு என்ன நீங்க வந்து உலக நாடுகளை யாரை போய் சந்திச்சீங்க? எங்க உங்களுக்கான லாபியை உருவாக்குனீங்க? லாபி உருவாக்கப்பட்டதா? ஆண்டன் பாலசிங்கம் அந்த வேலையை செஞ்சார்ல. மற்ற தளபதிகள் யாராவது வந்து உலகம் முழுவதும் இருக்கிறீங்கல்ல, உங்க சும்மா போய் அங்க வந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு காசு வசூல் பண்ணிக்கிட்டு சீமானுக்கு அள்ளி கொடுத்து தர்றாங்க. வேற என்ன பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க? இன்றைக்கு அங்க வந்து ஒரு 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 பெருந்தொகை மக்கள் வந்து செத்து மடிஞ்சுதாங்க. அங்கே பெரிய ஒரு இது செத்தது பூரா சாமானிய மக்கள் தான். இன்றைக்கு வந்து ஒரு ஒரு யுத்தம் முடிந்த பிறகு மீண்டும் தொடராது அப்படின்ற ஒரு நிலைமை உருவான பிறகு நாங்கள் தான் வந்து சீமானி தொம்பிகள், நாங்கள் தான் வந்து பிரபாகரனுடைய தம்பிகள்னு சொல்லிக்கிட்டு இது அருவருப்பாக இருக்குது. என்ன நீங்கள் என்ன ஈழத்துக்கு உங்களுக்கு என்ன என்ன சம்மந்தம்? என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறேன், என்ன பண்ணிட்டீங்க?
சரி, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இன்னும் வரக்கூடிய நாட்கள் அவரே இன்னும் வெளிப்படையா சொல்றாரா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் ஈழத்தமிழர்களுக்காக என்ன பண்ணியிருக்கு, அந்த போர் கால சூழல்ல என்ன மாதிரி போராட்டங்கள் வந்து பண்ணியிருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க. மக்கள் இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Vatsapadam skin and hair care. பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயிலை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.